ஏங்கா, இப்ப தங்க விக்கிற விலைக்கு ஈஸியா எப்படி சேமிச்சு வைக்கலான்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
தெரியலப்பா.
ஏன்பா, இப்ப தங்க விக்கிற விலைக்கு எப்படி தங்கத்தை ஈஸியா சேர்த்து வைக்கலாம்னு ஏதாவது வழி இருக்கா?
தெரியலப்பா.
ஏஞ்சியா, இப்ப தங்க விக்கிற விலைக்கு எப்படி ஈஸியா தங்கத்தை சேர்த்து வைக்கலாம்னு வழி இருக்கா?
தெரியாதாத்தா.
அட ஆமா பே, தங்கத்தை ஈஸியா சேர்த்து வைக்க ஒரு வழி இருக்கு. அதாவது நம்ம Thangamayil DigiGold App மூலியமா, ஸ்கீம் மூலியமா நீங்க நூறு ரூபாயில இருந்து எவ்வளவு வேண்டாலும் சேமிச்சு வைக்கலாம். நீங்க சேமிச்சு, அதாவது தங்கமாவே நீங்க சேமிச்சு வைக்கலாம். நீங்க சேமிச்சு வைக்கிற பணத்துக்கு பாத்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் பெனிஃபிட்டுமே இருக்கு. இதோட டியூரேஷன் பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பது நாள். நீங்க கட்டுனீங்கன்னா இந்த ஸ்கீம் மெச்சூர் ஆனோடனே நீங்க வந்து உங்க நியர்பைல இருக்கிற ஷாப்ல போய் நீங்க தங்கமாவோ காயினாவோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்லயுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம தமிழ்நாடு ஓவரால்ல பாத்தீங்கன்னா நம்ம தங்கமயிலோட ஸ்டோர் ரூம் அறுபது பிளஸ் ஸ்டோர் ரூம்ஸ் வந்து இவங்களோடது இருக்கு. பே, இன்னும் ஏன் பே அப்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? பிளே ஸ்டோர்லயே ஆப் ஸ்டோர்லயே போய் இப்பே Thangamayil DigiGold ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. உங்களுக்கான அமௌண்ட் நூறு ரூபாயில இருந்து சேவ் பண்ணி தங்கமா நீங்க வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். இப்பே போய் Thangamayil DigiGold ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. உங்களுக்கான தங்கத்தை சேமிச்சு வைங்க பே.